श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் 201. பாதபாத் உபஹ்ருதா ரகுத்வஹாத் ஆலவாலமிவ பீடமாஸ்ரிதா அப்யசேச்சி பவதி தபோதனைஹ பாரிஜாதலதிகேவ பாதுகே. பதபதார்த்தம். பாதுகே வாராய் பாதுகையே, ரகுத்வஹாத் ராமனாகிற, பாதபாத் மரத்திலிருந்து, உபஹ்ருதா கொண்டு வரப்பட்டிருக்கின்ற, ஆலவாலமிவ பாத்தி போல் இருக்கின்ற, பீடம் சிம்ஹாசனத்தை, ஆஸ்ரிதா அடைந்திருக்கின்ற, பவதி நீயானவள், பாரிஜாத லதிகேவ கற்பகக் கொடி போல், தபோதனைகி பெரிய ரிஷிகளாலே, அபியசேச்சி பட்டாபிஷேகம் பண்ணப்பட்டாய் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போது நம் சுவாமிக்கு எதுதான் தெரியாது? கிணறு கட்ட தெரியும், ஸ்லோகம் எழுத தெரியும், மந்திரத்தால் எதிரியை அடக்க தெரியும், எல்லாம் பண்ண தெரியும், சகல கலா வித்தகர். இப்போ இந்த ஸ்லோகம் வந்து ஹார்டிகல்ச்சர்னு சொல்லப்படுற அந்த தோட்டக்கலையை பற்றி சொல்கிறார். அதாவது ஒரு ராமன்ற மரத்தை சுற்றி பின்னி பிணைஞ்சு இருக்கிற கல்பக கொடி யாருன்னா பாதுகை. இப்போ அந்த பாதுகையை அந்த ராமன்கிட்டேந்து, ராமன்ற மரத்துக்கிட்டேந்து கொண்டு வந்து ஒரு பாத்தி கட்டி, அது பாத்தின்றது தான் இந்த இடத்துல அயோத்தியாவோட சிம்மாசனம். பாத்தி கட்டி அதில் அந்த கொடியை நட்டு வச்சு பட்டாபிஷேகம்ன்ற ஜலத்தை சேர்த்தார்கள் மிகப்பெரிய ரிஷிகள் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ வந்து கோதாஸ்துதியில் சொல்லுவார், ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷம். அதாவது ரங்கராஜன்ற ஹரிச்சந்தன மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய கல்பவல்லி யாருன்னா ஆண்டாள். ரங்கராஜனை சுற்றி இருக்கிற கல்பகவல்லி அவோ, ராமனை சுற்றி இருக்கிற கல்பகவல்லி இவோ பாதுகையானவள். ஆக இந்த ராமன்ற மரத்தை சுற்றி இருந்த கற்பக கொடி, கற்பக மரம் வேற, கற்பக கொடி வேற. கொடின்றது க்ரீப்பர் டைப். அந்த கொடியானது அதை எடுத்துட்டு வந்து, அதை யார் எடுத்துட்டு வரா? பரதனானவர் எடுத்துட்டு வந்து ஒரு பாத்தி கட்டி, அயோத்தியா சிம்மாசனம்ன்ற பாத்தி கட்டி அதில் நடுவில் வச்சு பட்டாபிஷேகம் பண்ணா அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இதை நமக்கு சுவாமி கொடுத்துருக்கார். இது வந்து அந்த கல்பக விருட்சம் அப்படிங்கிறது வந்து நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியது. அது நிஜமாவே பாதுகைக்கு ரொம்ப பொருத்தமான வார்த்தை தான். ஏன்னா எதை கேட்டாலும் கொடுக்குறவ பாதுகாதேவி. நம்ம என்ன வேணும்னு நம்ம நினைக்கிறோமோ அது சத்தியமாக கொடுக்குறவ பாதுகாதேவி. இந்த ஒரு 201வது ஸ்லோகத்தில் இருக்கும். இந்த 200 ஸ்லோகங்கள்லேயே எனக்கு நிறைய அந்த அடியனுக்கு அந்த அனுபவங்களை கொடுத்துருக்கா. இதுக்கு வந்து என்ன வியாக்கியானம் நமக்கு புரியலையே, இதில் என்ன சொல்ல வரான்றதில் அதை நமக்கு புரியற அளவுக்கு அவ்வளோ தெளிவாக எடுத்து கொடுக்குற அளவுக்கு நமக்கு கேட்டதை கொடுக்குறவளாக இருக்கிற கற்பக கொடி யாருன்னா நிஜமாவே பாதுகாதேவி தான். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இது நிஜமான ஒரு இது கவி வர்ணனைக்காக சொன்ன ஸ்லோகமே கிடையாது. பாதுகாதேவியானவள் அப்பேற்பட்ட கற்பக கொடி தான். இப்போ இதுக்கான சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோன்னா, எனக்கே தன்னை தந்த கற்பகம் அப்படின்னு சொன்ன ஆழ்வார்க்கு, அதாவது ஆழ்வார் வந்து கற்பகம் நீங்கள் யாரை சொல்கிறாருன்னா பெருமாளை சொல்கிறார். எனக்கே தன்னை தந்த கற்பகம்னு பெருமாளை சொல்கிறார். அப்பேற்பட்ட கற்பக மரத்தை சுத்தின கற்பக கொடியாக நம்மாழ்வார் இருந்தார். அந்த நம்மாழ்வார நாதமுனிகள்ன்ற பரதன் குலபதின்ற சிம்மாசனத்தில் அமர்த்தி பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார் அப்படின்னு புரியுறது. கற்பக மரமான பெருமாளை சுற்றி இருந்த கற்பக கொடியான நம்மாழ்வார நாதமுனிகள்ன்ற பரதர் சிம்மாசனத்தில் குலபதின்ற சிம்மாசனத்தில் அமர்த்தி பட்டாபிஷேகம் பண்ணாருங்கிறது இதுக்கான சுவாபதேசமாக அமையிறது. இப்போது சடகோபரந்தாதியில் கம்பநாட்டாழ்வானும் இதை எடுத்திருப்பார். அதாவது நம்மாழ்வாரை சொல்லும்போது பாவை திருவாய்மொழி பழத்தை பசும் கற்பகத்தின் பூவை பொறுகடல் போதா அமுதை அப்படின்னு கற்பகத்தின் பூவை அப்படின்னு ஆழ்வாரை சொல்லும்போது சாய்ப்பார். ஆக அந்த கற்பக கொடியாறு அப்படின்னா நம்மாழ்வார். இப்போ அந்த கற்பக கொடி நல்லா ஸ்ட்ராங்காக வளர்ந்து இப்போ அந்த கொடியே மரமாயிட்டு, நம்மாழ்வார்ன்ற அந்த கற்பக கொடியே இப்போ பெரிய விருட்சமாக வளர்ந்து அந்த கற்பக மரத்தை தழுவின கற்பக கொடியாக யார் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா நம்மளோட பாஷ்யக்காரர் இருக்கார். இது வந்து யார் சொல்கிறா? நம் சுவாமி சொல்கிறார். நம்மளுடைய பாஷ்யக்காரரானவர் கற்பக மரத்துக்கு சமானமானவர், ஏன்னா கேட்டதெல்லாம் கொடுக்குறவர். அதனால நம் சுவாமி சாய்க்கிறார். ஹரிபத மகரந்த ஸ்யந்தின சம்ஸ்ரிதானாம் அனுகத பகுஷாக்கா தாபமுன்மூலயந்தி சமித துரிதகந்தா சம்யமீந்திர பிரபந்தாக கதகஜனமனிஷா கல்பனா கல்பவ்ருக்ஷாக அப்படின்னு பாஷ்யக்காரரை பார்த்து நம் சுவாமி சாய்க்கிறார். என்னன்னா, இந்த கல்பக விருட்சம் தான் இருக்கிற இடத்துலேருந்து பல தூரத்துக்கு துர்நாற்றமே வராமல் வாசனையை மட்டுமே கொடுக்கக்கூடியதான ஒரு கல்பக விருட்சமாக இருக்குது. அதாவது பாஷ்யக்காரர் இருக்கிற இடத்துல அப்பேற்பட்ட தெய்வீக மனம் இருக்குது அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் தாபத்தை தீர்க்கக்கூடிய மரமாக இருக்குது, வேண்டியதை அளிக்கக்கூடிய கல்பக விருட்சம். கல்பக விருட்சம் அப்படின்னாலே அதுக்கே பொதுவான குணம் என்னென்னா எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியது தான் கல்பக விருட்சம்னு சொல்லுவோம். அப்படி எல்லாத்தையும் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய கல்பக விருட்சமாகவும், வாசனையை கொடுக்கக்கூடியதாகவும், தாபத்தை தீர்க்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய கல்பக விருட்சம் யாரு அப்படின்னா நம்மளுடைய பாஷ்யக்காரர்னு நம் சுவாமி சாய்க்கிறார். இப்போது பாதுகன்ற கல்பக கொடியானது ராமன்ற விருட்சத்துலேருந்து வந்தது. எனக்கே தன்னை தந்த கற்பகம்னு பெருமாளை சுற்றி இருந்த கல்பக கொடியான நம்மாழ்வார் அப்படின்னு பார்த்தோம். நம்மாழ்வான்ற கல்பக விருட்சத்தை சுற்றி இருந்த எதிராஜர் அப்படின்னு ஒன்று பார்க்குறோம். இப்போது இத்தனை கல்பக கொடிகளுக்கும் சத்து கொஞ்சம் கொஞ்சம் கூட ஒரு பாயிண்ட் கூட குறையாத, சற்றும் குறைவில்லாத ஒரு கல்பக விருட்சம் இருக்குது அப்படின்னா அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அடைபவர் தீவினை மாற்றி அருள் தரும் தூப்புலையா இடர் தரும் இப்பிறவிக் கடல் தன்னில் அமிழ்ந்த என்னை கடையற பாசம் கழற்றி நின் தாளினை காணும் வண்ணம் உடையவனே அருளாய் உணர்ந்தார் தங்கள் கற்பகமே அப்படின்னு நம் சுவாமியோட திருக்குமாரராகிய நயனாச்சாரியார் நமக்கு அடையாளம் காமிச்சு கொடுத்த ஒரு கற்பகம் யாருன்னா நம் சுவாமி தான். கற்பகம் அப்படின்னா கேட்டதை கொடுக்கக்கூடியது. நம் சுவாமி நமக்கு என்ன கொடுக்கல, எவ்வளோ ஸ்ரீசுக்திகள், என்ன வேணும்? பணம் வேணுமா இந்த ஸ்ரீஸ்துதி சொல்லு, தைரியம் வேணுமா அபிதிஸ்துவம் சொல்லு, வியாதிகள் போகணுமா இதை சொல்லு, சுதர்சன அஷ்டகம் சொல்லு, என்ன கொடுக்கல? விஷ ஜந்துக்களால் பயம் போகணுமா கருட தண்டகம் சொல்லு, என்ன வேணும் என்ன கொடுக்கல நமக்கு அவர் அத்தனையும் கொடுத்துருக்கார். பெருமாள் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா, ஆத்ம ஞானம் வேணுமா அதுக்கு தனியாக கொடுத்துருக்கார். இந்த பூலோகத்தில் இருக்கிறதெல்லாம் நமக்கு கிடைக்கணுமா அதுக்கு தனியாக கொடுத்துருக்கார். பெருமாளோட குணங்களை மட்டுமே அனுபவிக்கணுமா இந்த பாதுகா சஹஸ்ரம் தயா சதகம் குணங்களை அனுபவிக்கிறதுக்குன்னு கொடுத்துருக்கார். எதுதான் அவர் நமக்கு கொடுக்கல? ஆக எல்லாத்தையுமே கொடுத்த கற்பகம் யாரு அப்படின்னா நம் சுவாமின்றதுல துளி கூட சந்தேகமே இல்லை. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பாதுகாதேவியானவள் கற்பக கொடின்னு நம்மளுடைய கற்பக கொடியானவர் சாய்ச்சிருக்கார்னு சொல்லி தலை கட்டுகிறேன் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.